திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல்
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லம் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகம் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் manikkavasagar. Manikkavasagar அருளி செய்த thirukoviyar 8ஆம் திருமுறையாக மலர்கிறது.
அருளிச்செய்த thirukoviyar 14ஆம் பதிகம்
14 iruvakuri.
குறி
இது கோயில் சிதம்பரம் தில்லையில் பாடியிருக்கார். தில்லை சிதம்பரத்தில் பாடியிருக்காரு. 25 பாடல்களை பாடிட்டோம்.
பாடிட்டோம்.
இப்போ 26வது பாடல்லேருந்து பாட போகிறோம். பாவை பாடின வாயால் கோவையும் பாடுங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான் இவருடைய திருவாசகத்தை எழுதி எடுத்துக்கிட்டு சொன்னார். அது பிரகாரம் நம்ம manikkavasagar திருக்கோவையும் பாடினார்.
thirukoviyar
அந்த திருவாசகத்தை எந்த நேரமும் நம்ம முற்றோதல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த திருக்கோவையாரும் பாடினா ரொம்ப சந்தோஷப்படுவார் நம்ம சிவபெருமான். அவர் திருக்கோவை பாடினோம்னு அவரே விரும்பி கேட்டதை நம்ம பாடாமல் இருக்கிறது நம்ம பண்ணுற தப்பு இல்லையா?
விருப்பப்பட்டு கேட்பார்.
ஆகையினால திருக்கோவையை பாடுவோம், அவசியம் பாடணும் திருக்கோவை. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருக்கோவையோட அருமை பெருமையெல்லாம் சொல்லியிருக்கேன். நான் அனுபவித்தது. எனக்கு திருக்கோவைன்னா என்னான்னு தெரியாது, இதனுடைய அர்த்தமெல்லாம் ஓரளவு புரியுது, அவ்வளோவா தெரியல. விளக்கம்லாம் அதெல்லாம் விளக்கம் கொடுத்துருக்குறாங்க, அதனால் படிச்சிடுறேன். இதில் விளக்கம் கொடுக்கல, ஏன்னா ஒன்று இருக்க ஒன்று சொல்ல வேணாமே நம்மளுக்கு, அதை விட படிக்கிறதே மேலு அப்படின்னு சொல்லிட்டு பாடுறேன். வாங்க இப்போ நம்ம திருக்கோவை பாடுவோம். திருக்கோவை பாடினாலே கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சண்டை சச்சரவுகள்லாம் தீரும்.
எல்லாம்
திருக்கோவை பாட பாட நம்மளுக்கு செல்வ வளம் பெருகும், சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
சிவபெருமான்
நான் அனுபவித்ததை சொல்கிறேன். திருக்கோவை பாடிட்டு போனால் அன்றைக்கி ரெட்டிப்பு மரியாதையாக இருக்கும். எந்த ஒரு இடத்துலையுமே அப்படி ஒரு சிறப்பு இருக்கும். நான் இதை பல முறை கவனிச்சிருக்கேன். திருக்கோவை பாடிட்டு இப்போ நான் போனால் 12 மணிக்கெலாம் கோயில் மூடிடுவாங்க.
12 மணிக்கு மூடுவாங்க. அப்படி இருந்தும் நான் போகிற நேரத்துக்கு thirukoviyar பாடிட்டு போகிற அன்றைக்கி திறந்துருக்கும். அதுக்காகவே 2 லைன் எடுத்து திருக்கோவை பாடிட்டு போவேன். எந்த இடஞ்சலும் இல்லாமல் இருக்கணும்னு. இன்றைக்கி நம்ம வேறு நேரத்தில் போகிறோம், இன்றைக்கி கண்டிப்பாக இருக்குதா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போவேன். கரெக்டாக இருக்கும். அன்றைக்கி தான் விசேஷமாக பூஜை பண்ணி எனக்கு பூ கொடுப்பாங்க.
ஸ்பெஷலாக
எனக்கு அது ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்தது. அதனால் நான் அதை கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஓ, திருக்கோவையாரில் இவ்வளோ ஒரு மகிமை இருக்குதே.
பவர் அதிகமாக
thiruvasagam என்னும் தேனுன்னார்.
அதை விட இது
திருக்கோவையாருக்கு என்னன்னு சொல்லாமல் போயிட்டார். திருக்கோவையாரில் அப்படி ஒரு கோவை இருக்குது, அப்படி ஒரு குழகுழப்பு இருக்குது. அந்த குழகுழப்பு தான் கணவன் மனைவியை சேர்த்து வைக்குதுன்னு நான் நினைக்கிறேன். பிரச்சனை இருந்தால் கூட அது சீராக்கிடுது. வெளியில் போனாலும் எந்த விதமான டென்ஷனும் இல்லாமல் வேலையை முடிச்சுக்கிட்டு வரக்கூடிய அருளை இது கொடுக்குது. ஆகையினால திருக்கோவையை அனைவரும் பாடுங்க. இப்போ திருக்கோவையில் 8 thirukoviyar 14 iruvakuri 25 பாடல்களை பாடி முடிச்சிட்டோம்.
26. 26.
26வது பாடல்லேருந்து பாட போகிறோம். கடலிடை வைத்து துயர் அறிவித்தல் சோத்து உன் அடியம் என்றோரை குழுமி தொல்வானவர் சூழ்ந்து ஏத்தும்படி நிற்பவன் தில்லையன்னாள் இவள் துவல ஆர்த்து உன் அமிழ்த்தும் திருவும் மதியும் இழந்து அவம் நீ பேர்த்தும் இறைப்பு ஒழியாய் பழி நோக்காய் பெருங்கடலே.
வைத்து துயரறி என்றோரை வைத்து சூழ்ந்து ஏத்தும்படி நிற்பவன் இல்லையென்னால் காத்து உன் அமிழ்தும் திருவும் நீ இறைப்பு ஒளியாய் நோக்காய் பூங்கடலே
கொலு எரிகடல் மேல் வைத்து இரவரு துயரம் அரை கழலவர்க்கு அரிய உரைத்தது.
வைத்து இருவருக்கு அரிய உரைத்தது.
இந்த திருக்கோவையார்னு நம்ம யூடியூப்பில் போய் எடுத்தால் எல்லாம் நாடகமாக தான் இருக்குது. தலைவன் தலைவி, ஒரு காதலன் காதலி, அது மாதிரி நாடகமாக தான் இருக்குது. ஆகையினால யாரும் விளக்கம் கொடுக்கல. 27 காமிக்க கழிபடர் கிளவி மாதுற்ற மேனி வரையுற்ற வில்லி தில்லை நகர் சூழ் போதுற்ற பூம்பொழில்கால் கழிகால் எழில் புல் இனங்கால் ஏதுற்று அழுதி எண்ணீர் மண்ணும் ஈர்ந்துரைவர்க்கு இவளோ தீதுற்றது எண்ணுக்கு எண்ணீர் இதுவோ நன்மை செப்புமினே.
கழிபட கிழவி வரையுற்றவில்லை தில்லை நகசூழ் போதற்று பொழிகால் கழிகால் புல்கால் ஏற்று அழுதி நீர் மண்ணும் ஏற்றுரைவர்க்கு இவளோ இருத்தது எனக்கு இதுவோ நன்மை செப்பினே.
கொலு தாமம் மிக்க தாழ்குழல் ஏழை காமம் மிக்க கழிபடர் கிளவி.
தாழ்குழல் மிக்க கழிபட கிழவி
28 காப்பு சிறை மிக்க கையுறு கிளவி.
காப்பு சிறைமிக்க கையறு கிழவி.
இன்னரவார் பொழில் தில்லை நகர் இறை சீர்விழவில் பல்நிற மாலை தொகை பகலாம் பல்விளக்கு இருளின் துன் அற உய்க்கும் இல்லோரும் துயிலில் துறைவர் மிக்க கொள்நிற வேலோடு வந்திடின் ஞாலி குறை தருமே.
ஒரு
கொலு மெய்யுறு காவலில் கையுறு கிளவி.
கையுறு
இந்த மாதிரி அழகான திருக்கோவையாரை கொடுத்துருக்காரு. இப்போ நாம் 3 பாடல்களை பாடிட்டோம்.
மூணு பாட்டாச்சு.
3 பாட்டு பாடுறோம்.
மூணு பாட்டு
அர்த்தம் தெரியலனாலும் சிவபெருமான் மேலே நம்மளுடைய சிந்தையை செலுத்துறதுக்கான, சிவபெருமான் மேலே
அன்பு
சிந்தையை செலுத்துறதுக்கான நேரம்னு நினச்சி திருக்கோவையாரில் தினம் ஒரு பாட்டு படிங்க.
பாடுங்க.
ஒன்றும் பண்ண வேணாம், சும்மா எனக்கு படிக்க தெரியல, அழகாக எடுத்து இப்படி வச்சுக்கிட்டு யார் உங்களுக்கு தண்டனை கொடுக்க போகிறா? யாரும் கிடையாது.
பாடு.
சிவபெருமான் கிட்ட சொல்லுங்க, திருக்கோவையார் பாடுறேன். தோத்து உன் அடியம் என்றோரை, அந்த கம்மா புள்ளிலாம் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அங்கங்கே நிறுத்திடுங்க. சோத்து உன் அடியம் என்றோரை குழுமி தொல் வானவர் சூழ்ந்து ஏத்தும்படி நிற்பவன் தில்லையன்னாள் இவள் துவல ஆர்த்து உன் அமிழ்த்தும் திருவும் மதியும் இழந்து அவம் நீ பேர்த்தும் இறைப்பு ஒழியாய் பழிநோக்காய் பெருங்கடலே.
அமிழ்தும்
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி பாடுங்க. இப்போ thiruvasagam பாடுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இது திருக்கோவையார். என்னன்னா திருவாசகத்துக்கு சிவபெருமான் அதை டிரான்ஸ்லேஷன் பண்ண வேண்டியதே இல்லை, அருமையாக கொடுத்துருக்காரு. நமச்சிவாய வாழ்க. என்ன அதில் இருக்குது? நமச்சிவாயம் வாழ்க, நம்ம சிவபெருமானை வாழ்த்துறோம். நமச்சிவாய வாழ்க. நாதன் தாழ் வாழ்க. தாழ்னா என்ன? அவருடைய திருவடி.
பாதம்
அவருடைய திருவடியை நம்ம வாழ்த்துறோம். நம்ம நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் அப்படி அந்த அப்படின்ற அந்த கண்ணை அந்த இமைக்கிற பொழுது கூட நான் உன்னை மறக்கக்கூடாது. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ். அந்த இமைக்கிற நேரம் கூட என்னை விட்டு நீங்கி போயிடாதீங்க, நானும் உங்களை விட்டு நீங்கி போயிடக்கூடாது. சிவபெருமான் சொல்லியிருக்காங்க, எங்கும் நிறை பரபிரம்மம். அவர் உள்ளே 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 இருக்கார், நம்ம உள்ளேயும் இருக்கார், நம்ம வெளி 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 வெளியவும் இருக்கார்.
வெளியே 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 வெளியே
அந்த மாதிரி வெளியே வெளியே வெளியவும் இருக்கார், உள்ள உள்ள உள்ளவும் இருக்கார். நம்ம உள்ள ஆற்றுக்குள்ள ஒரு சின்ன துளி
ஒரு படப்பூச்சி அளவு வரும்.
ஒரு வெட்ட வெளி இருக்குது. அந்த கேப்பில் நடராஜர் ஆடுறாரு. அதுதான் இதயம்.
அதான் சிற்றம்பலம்.
அந்த ஆடுறது தான் சிற்றம்பலம். வெளியில் பரந்த வெளியில் இருக்கிறது தான் நம்ம சிவபெருமான். வெட்ட வெளி மேடையிலே சுட்ட சிவ மாணவனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுட்ட சிவமா பேரம்பலத்தில் ஆடுறாரு, பெரிய வெளியில் ஆடுறாரு.
இருக்கார்.
அந்த மாதிரி அந்த சிவபெருமானை நம்ம பாடுறோம், அவ்வளோதான். அந்த திருவாசகத்தில் அழகாக சொல்கிறார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வேற எங்கனா சொன்னார், நெஞ்சில்ன்ட்டார். நீங்காதான் தாழ்வாழ்க. கோகொழி ஆண்ட குரும எல்லாருக்கும் அரசன் அவர் தான். கோ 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 எல்லாருக்கும். அதுதான் இன்னொரு பாடலில் கூட பாருங்க, உலகலாம்னு சிவபெருமான் எடுத்து கொடுத்தாரு. உலகலாம் உணர்ந்தவன் ஓதற்கு அரியவன். நீ பாட பாட அவனை என்ன சொல்லி, ஓதற்கு அரியவன். நிலவுலாவி நீர்மலி வேலியன் அழகில் ஜோதியன். அவருக்கு என்ன அளவு இருக்குது?
அளவு அளவு இவ்வளோ நீட்டு இவ்வளோ மீட்ரு.
எத்தனை இவ்வளோ நீட்டு இவ்வளோ அகலம்னு ஏதாவது சொல்ல முடியுமா? அழகில் ஜோதியன் அம்பலத்து ஆடுவான். தவளோண்டு வத்தி குச்சிலையும் நெருப்பு தான், ஏகமாக எரியறதும் நெருப்பு தான். அதை சொல்லியிருக்கார் பாருங்க. அழகில் ஜோதியன் அம்பலத்து ஆடுவான். அம்பலத்தில் ஆடுவான், அம்பலத்துலேயும் ஆடுவான், இந்த அம்பலத்துலேயும் ஆடுவான். அது பேரம்பலம், இது சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்
ஆகையினால சிவபெருமானை வாழ்த்தி வணங்கி அருமையாக திருவாசகத்தை கொடுத்துருக்காரு.
திருக்கோவை
அந்த வாயால் திருக்கோவையும் பாடியிருக்கார்.
கோவையும் பாடியிருக்காரு. அதான் அதோட
திருவம்பாவையை பாடி திருக்கோவையும் பாடி.
கோவையை
இந்த திருக்கோவையை அழகாக பாடுங்க.
பாடுகிறார்.
சோத்து உன் அடியம் என்றோரை குழுமி தொல் வானவர் சூழ்ந்து ஏத்தும்படி நிற்பவன். அதாவது என்ன சொல்றாருன்னா, சிவபெருமானை எல்லாரும் குழுமி வானவர் பூரா கும்பிட்றாங்க. ஏத்தும்படி நிற்பவன் தில்லை அன்னாள் இவள் துவள ஆர்த்து உன் அமிழ்த்தும் திருவும் மதியும் இழந்து அவம் நீ பேர்த்தும் இறைப்பு ஒழியாய் பழி நோக்காய் பெருங்கடலே சிவபெருமானே அப்படின்னு சொல்லி அருமையாக பாடுறாரு. இதையெல்லாம் படித்து இன்புறுங்க. இந்த நேரம் நம்ம சிவபெருமானுடைய நினப்பில் இருந்தோம் அப்படின்றது சித்திரகுப்தன் எழுதுகிற கணக்கில் லெட்ஜரில் பதிவாகும்.
திருக்கோவையார்
பார்ப்பாங்க, என்னென்ன புண்ணியம் பாவமெல்லாம் பண்ணியிருக்கிறீங்கன்னு பார்ப்பாங்க. அதுக்கு தகுந்தபடி தான் ஆள் அனுப்புவாங்க. அந்த மாதிரி ஆஹா திருவாசகத்தை ஓயாமல் படிச்சிருக்கிறாங்க, 12 திருமுறையும் படிச்சிருக்கிறாங்க, திருக்கோவையும் பாடியிருக்கிறாங்க.
படிக்கிறார். திருக்கோவையும் படிக்கிறார். திருக்கோவையார்
கொஞ்சம் நில்லுப்பா, நீ போவேனா, இது கொஞ்சம் கொஞ்சம் வெயிட்டான பார்ட்டி, வேறு ஆள் அனுப்பலாம், ஒபிமுத்த ஆள் அனுப்பக்கூடாது, இது சிவனடியார் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க.
படிச்சு
செலவுக்கு தக்கனபடி ஒரு படத்தில், விசுவோட படத்தில் இதை கட்டணும் அதை கட்டணும் போது அந்த அம்மா என்ன பண்ணும், ஒரு அடுக்கு சட்டி எடுத்து வைக்கும். இந்த செலவுலாம் இருக்குதுன்னுட்டு விசு சொல்லுவார். திருப்பி ஒரு அண்டாவை தூக்கி வைக்கும். அந்த மாதிரி இவங்க பண்ணியிருக்கிற புண்ணியத்துக்கு தக்கனபடி ஆள் அனுப்புவாங்க. நம்ம பாவமே பண்ணியிருந்தோம்னா வருவோம். அருணகிரிநாதர் சொல்லுவார், கண்ணெல்லாம் சிவந்து கடா மீசை வச்சுக்கிட்டு கொடூரமாக இருப்பானான்.
மூஞ்சி
அவனை பார்க்கவே அடி வயிறு கலங்குது.
அது
அவன் வேற இட்டுக்குன்னு போய் என்ன பண்ண போகிறான்னு தெரியல.
அப்புறம் அதான் சொல்கிறேன்.
அந்த மாதிரி இருக்கிற ஆள் சிவனடியார். இவங்க சிவசிந்தையிலே இருக்கிறாங்கன்னும் போது நல்லா அவரும் கொஞ்சம் ஆச்சார அனுஷ்டானத்தோடு வருவார்.
முருகன்
ஏம்மா என்னம்மா போகணும் வரணும், உன்னை இட்டுன்னு போகிறதுக்கு நாள் வந்துடுச்சுமா, வாம்மா போகலாம் அப்படின்னு அன்பாக கூப்பிடுவார். இல்லைன்னா ஏய் வச்சு தாக்கு, வரும்போதே வச்சு தாக்கு, தர தரன்னு இழுத்துன்னு போவாங்க. இதெல்லாம் வேணாம் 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 சிவபெருமானே, எல்லையில் நின் கருணை பெரியது.
அப்படின்றாரு.
ஆகையினால எங்களுக்கெல்லாம் உங்களுடைய திருவடி தினந்தோறும் தொழும் நல்ல ஞானத்தை கொடுங்க, நல்ல புத்தியை கொடுங்க. எல்லோரும் இறை சிந்தனையில இருக்கணும். ஏன்னா இப்போல்லாம் முன்னெல்லாம் கோயிலுக்கே போக மாட்டாங்க அவ்வளோவா ஜனங்க.
இல்லை போக
நான் போய் பார்த்த கோயிலெலாம் நான் அழுதுட்டு வந்த கோயில் தான். இவ்வளோ பெரிய கோயில் எங்கள் தங்கச்சி வீட்டாண்ட அசன்மாம்பேட்டைன்னு சொல்லிட்டு இருக்குதுங்க.
செய்யாரு சரி,
அந்த ஊரில் எல்லாம் நெசவு தொழிலாளிங்க, எல்லாம் பால் எல்லாம் கொடுத்துருவாங்களே கண்டி யாருமே பூஜைக்கு வரவே மாட்டாங்க.
யாருமே வரமாட்டாங்க கோயிலுக்கு.
நான் ஒரு பிரதோஷத்தும் போது அங்கே போயிட்டேன். போயிட்டு பார்த்தா ஒருத்தர் கூட வரல. என்ன மாதிரி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சிவத்தலம் போயிட்டு எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு.
பெரிய கோயில்
என்னம்மா ராமநாதீஸ்வரர் பர்வதவர்த்தினி, என்னம்மா ஒருத்தர் கூட காணோம் அப்படின்னா, இங்கே யாரும் வரமாட்டாங்கம்மா, அவங்கவுங்க நெசவு பண்ணுறதே வேலையாக இருப்பாங்க.
ஜனமே கோயிலுக்கு
இருக்கட்டும், தெய்வத்தை நினைக்காதவனுக்கெல்லாம் ஆப்பு. அந்த இந்திரன் வந்து நினைக்கலன்றதுக்காகவே அவங்களுக்கு அப்பப்போ ட்விஸ்ட்டு.
இந்த
திரிபுரத்தையும் ஏன் எரிச்சார்? திரிபுரம் எரிக்கிறதுக்கு உண்டான ஒவ்வொரு சிக்கல்களையும் உண்டாக்குனார். தெய்வத்தை நினைக்கலன்னு இந்திரனுக்கு ஒரு ஆப்பு. அதை போய் அந்த அவனுங்க போய் 3 பேரும் அந்த அசுரனுங்க போய் இந்திரனை தொல்லை பண்ண உடனே ஓடியாந்து மூங்கில் வனத்தில் ஒளிஞ்சிக்கினார்.
அழைப்பு விட்டாரு. அசுர சிவன் கூட்டுக்காரு.
சிவா சிவா சிவான்னு அப்போ பூஜை பண்ணுறாரு. அந்த மாதிரி அப்போ அவனுங்களா நாம் யாராலையும் சாகக்கூடாது. ஏன்னா மரணம் இல்லாத பெருவாழ்வு யாருக்கும் கிடையாது. மரணம்ன்றது ஒன்று, பிறப்புன்னு ஒன்று இருக்கும்போதே இறப்புன்னு ஒன்று நிச்சயம். அப்போ மரணம் இல்லாமல் யாருக்கும் ஒரு வரம் கொடுக்க மாட்டாங்க.
அந்த அசுரன்
எல்லாத்தினாலையும் சரி என்ன வரக்கூடாதுன்னா எல்லாத்தினாலையும் வேண்டப்பட்டது எல்லாம் நினப்பில் இருக்கிறத பூரா இவங்க கொடுக்கும்போதே லெட்ஜர் எழுதிடுறாங்க இல்லையா, இதால் இதால் வரக்கூடாது.
உட்காந்து
இப்போ சிவபெருமான் இவர் இந்திரன் கொஞ்சம் தலைகால் தெரியாமல் ஆடினவுன்னு அவருக்கு தண்டனை கொடுக்கணும்னு அவர் ஆப்பு வச்சு அமுச்சு விட்டார். அதுக்கப்புறம் இந்த மூணு பேருங்களும் எதாலையும் சாகக்கூடாதுன்னு வர வாங்கினாங்க. எதாலையும் சாகக்கூடாதுன்ட்டானே, எதால் அனுப்புறது?
ஆயுதம் பூஜை
சிரிச்சே திரிபுரத்தையும் எரிச்சார்.
அதான்
நீ என்ன சிரிக்கூடாதுன்னு சொன்னேன்னா என் சிரிப்பை பாருடா அப்பா. எங்கள் அப்பா அதுதான் திருநாவுக்கரசர் சொல்லுவார், நீங்கள் திருவடியை அப்படி வையுங்க, ஏன்னா இந்த திருவடியால் தான் கூற்றுவனை எட்டி உதச்சிங்க, ஆகையினால அந்த மாதிரிலாம் வைக்காம பதமாக எனக்கு உங்களுடைய திருவடியை கொடுங்க அப்படின்வார்.
ஆமாம், திருவடி குச்சி மெதுவாக திருவடியை
அந்த மாதிரி நம்மளுக்கு இறைவன் சிவபெருமானுடைய திருவடியை நாம் அன்பாக பெறணும்னா அனைவரும் thirukoviyar பாடுங்க, அவசியம் பாடுங்க.
அப்படியே பாருங்க.
நீங்கள் பாடி பாருங்க, நல்ல கமெண்ட் பண்ணுங்க.
அன்னைக்கு கேட்டு
அம்மா எனக்கு முழுக்கா இதை பற்றி தெரிஞ்சவங்க வந்து இதை பார்த்து குறை கூற வேணாம்.
திருக்கோவை
நான் அனுபவித்ததை சொல்கிறேன், எனக்கு தோணுனதை இறைவன் கொடுத்ததை நான் சொல்கிறேன். இதில் தர்க்கம் செய்யறதுக்கெல்லாம் எதுவும் கிடையாது. இது இறைவனுடைய திருவருள், அனைவருக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. அனைவரும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க.
திருக்கோவையார் ஓம் நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
manikkavasagar திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி.